மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டானா என்னன்னு பார்த்தோம். பட்டானா என்ன? ஒருவர் தன்னுடைய சொத்தை அவருடையதான் என்று நிரூபிக்க தேவையான ஆவணங்களில் மிக முக்கியமானது பட்டா. இந்த பட்டா வந்து வருவாய்த்துறையினால் பராமரிக்கப்படுகிறது. இதில் என்னென்ன விவரம் இருக்கும்? எந்த மாவட்டத்தை சார்ந்தது, எந்த வட்டத்தை சார்ந்தது, எந்த கிராமம், மேலும் சர்வே நம்பர் இருக்கும், சப்டிவிஷன் நம்பர், உட்பிரிவு நம்பர் இருக்கும், நிலத்தின் உரிமையாளரோட பெயர் இருக்கும், நிலத்தினுடைய பரப்பளவு இருக்கும், நிலம் எந்த வகையை சார்ந்தது, நஞ்சையா புஞ்சையா அந்த மாதிரி எந்த தன்மையை சார்ந்தது, இது மாதிரியான விவரங்கள் அதில் இருக்கும். அதுக்கு அடுத்து சிட்டானா என்னன்னு பார்ப்போம். சிட்டானா என்ன? பட்டாக்களின் தொகுப்பு தான் சிட்டா. அதாவது ஒருவருக்கு அந்த கிராமத்தில் எத்தனை நிலங்கள் இருக்குது அப்படின்றத ஒரு தொகுப்பாக வச்சுருக்காங்க. பட்டா எத்தனை பட்டா நம்பரு, அதே தான் பட்டா நம்பரு, அதில் சர்வே நம்பர் இருக்கும், விவரம் இருக்கும், என்ன வகையான பட்டா, இது மாதிரி நிலங்கள், என்ன வகையான நிலங்கள், இது போன்ற இது விவரங்கள் ஃபுல்லாக இருக்கும். அடங்கல்னா என்ன? அடங்கல்னா அந்த கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்கள், ஒட்டுமொத்த விவசாய நிலையத்தினுடைய சர்வே நம்பர், அது யாரோட உரிமையாளர், எந்த மாதிரியான நிலம், அப்புறம் அடங்கல் எதை எதை பதிவு பயிர் வச்சுருக்காங்க அந்தந்த நிலங்களில் அது மாதிரி இருக்கும். இப்போ ப இந்த மாதிரி அடங்கல் எதற்கு பெரும்பாலும் தேவைப்படுதுன்னா, ஒரு கடன், விவசாயம் சார்ந்த ஒரு கடன் வாங்கும்போது இந்த அடங்கல் போன்ற இது தேவைப்படுது. அது நம்மளுடைய பெயர் போட்டு சர்வே நம்பர்லாம் போட்டு இந்த மாதிரியான நிலம் இவ்வளோ பரப்பளவு இவர் பெயரில் இருக்குது, உரிமையாளர் இவர் தான் போட்டு எந்த மாதிரியான பயிர் அதில் வைக்கிறாங்களோ அதெல்லாம் மெயினாக பதிவு பண்ணாங்க. இந்த மாதிரியான பயிர் அதில் பயிரிடுறாங்க எல்லாமே இது சார்ந்த ஒரு பதிவேடு தான் வந்து அடங்கல் பதிவேடு. இதுதான் அடங்கல், இதுதான் பட்டா சிட்டா அடங்கல். இப்போ சமீப சமீப காலமாகவே வந்து இந்த பட்டா சிட்டா இது இரண்டுமே வந்து தனித்தனியாக பதிவு செய்யல, பெரும்பாலும் ஒரே பதிவாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு அப்புறமாவே பட்டாவும் சிட்டாயும் ஒரே பதிவாக தான் பதிவு செஞ்சுட்டு வராங்க, தனித்தனியாக பதிவு செய்யல. இதுதான் பட்டா சிட்டா அடங்கல். இதோடைய மூணுக்குள்ள வேறுபாடு. இந்த மூணுமே வந்து வருவாய்த்துறையினால் பதிவு செய்கின்ற ஒரு ஆவணம் தான். நன்றி, வணக்கம்.